சிக்கல் சிங்காரவேலன் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள சிக்கல் எனும் கிராமத்தில் உள்ளது சிக்கல் சிங்காரவேலன் கோயில். சிக்கல் சிங்காரவேலன் ஆலயம் முருகப்பெருமான் திருக்கோயில்களில் மிக முக்கியமானது. அறுபடை வீட்டிற்கு அடுத்தபடியாக ஏழாவது படை வீடாக இருக்கும் அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என பக்தர்கள் நம்புகின்றனர். இந்த கோயிலின் ஆச்சரியமான அமைப்பாக முருகப்பெருமான் ஆலயத்தில் சிவன் மற்றும் மகாவிஷ்ணு இருவரும் இங்கே அமர்ந்து அருள்பாலிக்கின்றனர். கோயிலின் ஒரு வளாகத்தில் நந்தீஸ்வரர் சன்னதியும் வள்ளி தேவயானையுடன் கூடிய முருகன் சன்னதியும் மற்றொரு வளாகத்தில் விஷ்ணுவின் சன்னதியும் அமைந்துள்ளன. விண்ணுலகத்தில் இருக்கக்கூடிய காமதேனு பசு ஒருமுறை பஞ்சம் காரணமாக மாமிசம் உண்டுவிட்டது. இதை அறிந்த சிவபெருமான் கடும் கோபம் கொண்டு பசுவை புலியாக மாறும்படி சாபமிட்டார். மிகவும் கவலையுற்ற காமதேனு இறைவனிடம் இறைஞ்சி சாப விமோச்சனம் கோரியது. மனமிரங்கிய சிவன் பூலோகத்தில் உள்ள மல்லிகை வனத்தில் நீராடி இறைவனை பூஜித்தால் சாபம் விலகும் என்று அருளினார். சிவனின் அறிவுரைப்படி காமதேனு இத்தலத்தில் குளம் அமைத்து நீராடி சாப விமோச்சனம் பெற்றது. அப்போது காமதேனு மடியிலிருந்து பொங்கிப் பெருகிய பால் பால் குளத்தை உருவாக்கியது.
இத்தலத்திற்கு சென்ற வசிஷ்ட முனி அந்த பால் குளத்திலிருந்து எடுத்த வெண்ணெய் மூலம் லிங்கம் அமைத்து வழிபாடு செய்தார். அதனால் இத்தல இறைவன் வெண்ணெய்நாதரானார். வழிபாடு முடிந்து லிங்கத்தை வசிஷ்டமுனி எடுக்க முற்பட்டபோது அது வராமல் சிக்கலை ஏற்படுத்தியதால் இத்தலம் சிக்கல் என்று அழைக்கப்பட்டது. சிக்கல் சிங்கார வேலனை வேண்டி வேலை பூஜை செய்து முருகனிடம் கொடுத்து வந்தால் நம் வினைகளை தீர்த்து சிக்கல்களெல்லாம் போக்கி அருள்வான் சிக்கல் சிங்காரவேலன். மேலும் சிக்கல் சிங்காரவேலன் கோயில் காலை 6 மணி முதல் மதியம் 12:30 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்திருக்கும்.